நம்ம
சின்னமலை சர்ச்சுக்கு வந்துட்டோம். நீ தான் பேசணும்.
ம் சர்ச்சுக்கு வந்துட்டோம் காலையிலேயே. ரிவேஸ்லயே வேற போக சொல்லுவாங்க என்ன. நின்று பேசுங்க.
ஏன் வந்தேன்னா, நான் ஆண்டவரை மட்டும் பார்த்து வந்திருக்கேன்.
அந்த கைகளை ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் திடப்படுத்திக்கணும்.
ஓகேவா? மனுஷனை பார்த்தோம்னா விழுந்துருவோம், கடவுளை
ஆமாம்,
அப்பதான் ஆண்டவர் கதவை திறப்பார்.
மட்டும் பார்த்தோம்னா விழமாட்டோம். அதனால தான் வந்திருக்கேன்.
நல்ல கைகளை உயர்த்தி, ஆண்டவரே
அப்படியே கொஞ்சம் சத்தமாக பேசலாம்.
ஏன்னா ஊழியக்காரர்கள் யாருமே இப்பெல்லாம் சரியே கிடையாது.
திடப்படுத்திக்கணும், கதவை கர்த்தர் திறப்பார்.
சின்ன வயசான ப ஜான் ஜெபராஜ் ஐயாவை குறை சொல்கிறாங்க.
அப்போ தாவீது ரெண்டாவது ஜெபம் பண்ணுவான்.
ஆனால் இவங்கெல்லாம் ரொம்ப உத்தமர்களான்னு பார்க்கும்போது வேஸ்ட்டு.
ஆண்டவரே நான் போகலாமா, இந்த கந்தலை பின்தொடர்ந்து போகலாமா?
இந்த ஆலயத்திலேயே எனக்கு நிறைய
வேஸ்ட்டு. இதோ சர்ச்சைக்கு கும்பல் இருக்கோ இல்லையோ, கேன்டீனுக்கு தான் அதிக கும்பல்.
ஆண்டவர் சொல்லிட்டார்னா போயிடணும்.
இந்த ஆலயத்தில் எனக்கு என் பிள்ளை வயிற்றுல இருக்கும் போதுல இருந்து இந்த ஆலயத்தில் இருக்கிறேன், வரேன் போகிறேன்.
ஆண்டவர் வழி திறக்கிறாரா? போகும்போது அவனுக்கு உதவி செய்ய வந்தது யார்?
ஆனால் இந்த ஆலயத்தில் ஒரு பிரதிஷ்டை கொடுக்கறது கூட மனசு இல்லாதவர்கள் தான் இந்த ஆலயத்தில் உள்ளவர்கள்.
எஜமானரான தேவன். சாரோன்
என்ன பண்ணுறது?
கொள்ளையடிச்சு
ஞானஸ்நானம் கொடுக்கறதுக்கு கூட இந்த பதவி வேணும், அந்த பதவி வேணும், இது வேணும், அது வேணும்னு சொன்னாங்க.
அதே
அதனால ஆண்டவர் சமூகத்துல இவங்கெல்லாம் போய் சேருவாங்களான்னு பார்க்கும்போது நெவர், கிடையவே கிடையாது.
கதவை திறக்க தெரியாத பெரிய மனுஷர்கள் கதவை திறக்காம நீர் கொள்ளையடிச்ச போன ஆளை அவனுக்கும் உயிர் கொடுக்கணும், உனக்கும் உயிர் கொடுக்கணும்.
கிறிஸ்தவங்க கிறிஸ்தவங்களுக்கு எப்பயும் உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் போலீஸ்க்கு உதவி செய்வாங்க. அது சொல்கிற காலம் வரும் நம்மளுக்கு.
ஆண்டவர்
அதை வீடியோவா நான் போடுறேன்.
கதவை திறக்கணுமா?
இது எல்லாத்தையுமே வீடியோவா போடுவேன்.
எலியா ஒரு ஏரியில ஆற்றங்கையில் இருக்கிற சாப்பாடு எல்லாம் சாப்பாடு இல்லாம ஆண்டவர் எங்க அனுப்புனார்?
இந்த இந்த சபையில நடந்த அழிச்சாட்டியம் எல்லாத்தையுமே வீடியோவா நான் பதிவு பண்றேன்.
ஒரு பெரிய ராஜா கிட்ட அனுப்புனார்.